சிவா என்ன பாட்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குப்பா.
ஒரே ரெண்டு மூணு நாள் அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட்டோம்.
சரிப்பா.
சாதுக்களே ஃபுல் கூட்டம், அங்கேயே சாப்பாடு காலி ஆயிடுச்சு, அதான் வர முடியல.
சரி
அது இல்லாமல் ஒரு நாலு நாளாக ஸ்பான்சர் இல்லை பாட்டி.
சரிப்பா, நாளைக்கு நான் அங்கே வருவேன்.
சரி பாட்டி, சரி பாட்டி, நான் இந்த ஒரு வாரம் வரேன். நான் இந்த ஒரு வாரம் வந்து கொடுத்துட்டு வரேன்.
ரெண்டு மூணு நாளாக உடம்பு முடியல, பத்து மணிக்கே தான் இந்த இப்போ நீங்களே எழுந்துருங்க.
என்னாச்சு? ஃபீவரா?
ஆ இல்லை, என்னமோ வீசிங் மாதிரி வந்துருக்கு.
ஐயோ, நீங்கள் என் நம்பரை வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணுங்க, எதனா தேவைன்னா எனக்கு கூப்பிடுங்க.
சீட்டு ஆ சீட்டு ஒத்துக்கல.
அப்படிங்களா? கம்பளி ஏதாவது எடுத்துகிட்டு வந்து தட்டுங்களா? கம்பளி கம்பளி.
இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி பாட்டி, நாளைக்கு வரும்போது வேணா ஒரு கம்பளி வாங்கிட்டு வரட்டுங்களா?
சீட்டு இல்லை, வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம்.
சரி பாட்டி, வரட்டுங்களா? சூடாக சாப்பிடுங்க, அதை தான் ஹீட்டர் வச்சிருக்கீங்களா, சூடாக தண்ணி குடிங்க. வரேன்.
ஒருத்தன் கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க.
என்ன பாட்டி?
என் ஃப்ரெண்டு ஒருத்தி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஆ இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு.
சரி பாட்டி, சரி பாட்டி.
பையன்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கேன் பாட்டி. நாலுலேருந்து வருவான் அவன். இன்னைக்கு தான் ஸ்கூல் அவங்களுக்கு.
ஆமாங்க.
நாலுலேருந்து எப்படியும் ஒரு நாலு நாள் லீவு தான். நாலுலேருந்து வருவான், கூப்பிட்டு வரேன்.
சாப்பாடு குழம்பு மோர் இதில் ஊற்றுங்க.
எல்லாமே மிக்சிங்
இன்னும் கொஞ்சம் போதுமா?
போதும் போதும், அவர் அவ்வளோதான். இல்லைன்னா அப்புறம் தியானம் பண்ண முடியாது அவரால்.
ரகசியம் வெளில சொல்லக்கூடாது, தெரியுதா? பரம ரகசியம்.
இன்னும் கொஞ்சம்.
எனக்கு வந்து உள்ள இருக்க இறங்கு.
அப்புறம் என்ன சாமி, அப்புறம் என்ன விசேஷம்,
ஆமா, இன்னும் தீபாவளி ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாதா?
என்ன வேணும் சொல்லுங்க.
தீபாவளிக்கு மூணு நாள்
என்ன மூணு குவார்டரு ரெண்டு ஆஃப்.
Half boil omelette,
அது நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கூடாது ரகசியத்தெல்லாம்.
இந்தாங்க.
half boil omelette. அது
அதுவும் சாப்பிட மாட்டாரு, அதுவும் சாப்பிட மாட்டாரு.
அப்புறம் சைடு என்ன? ம்
அவருக்கு வந்து மோர் சோறு கொடுத்தா போதும்,
கால் கிலோ ஸ்வீட்டு, அரை கிலோ மிக்சர்,
அவ்வளோதானே.
கால் கிலோ ஸ்வீட்டு, அரை
அவ்வளோதான்.
ஸ்வீட் மிக்சர் அது வந்துடுது சாமி, அது வந்துடும்.
கிலோ வச்சு
அது ஸ்வீட் மிக்சர் வந்துடும். நம்ம ஸ்பெஷல் இல்லை, கால் கிலோ மிக்சரு, அரை கிலோ ஸ்வீட்.
சரி, நீங்கள் சாப்பிட்றீங்களா சொல்லுங்க. ஒரு கிலோ வாங்கி வந்து வச்சுறேன், நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க.
எவ்வளோ பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறானுங்க பசங்க.
கொஞ்சமா போதுமா? மோரும் சாம்பாரும் ஊற்றிடுவா, ரெண்டையும் சேர்த்து.
நம்ம சிவா சிவா திருச்சிற்றம்பலம் சாப்பிடுங்க.
சரி, குழம்பு.
ஐயா அவருக்கு கொடுக்காதீங்க, அவர் சாமியார் கிடையாது. என்ன நீங்க தான் சொல்லணும்.
வாங்கிக்கோ வாங்கி.
தீபாவளி அன்னைக்கு என்னால் முடிஞ்ச ஒரு டிஃபன் கொடுத்துட்றோம். இட்லி. சிவா திருச்சிற்றம்பலம் கொடுங்க ஐயா. சாமி தட்டாதீங்க, இருங்க, நான் வரேன், நான் வரேன், இருங்க. நம சிவாய்.
சிவாய சிவாய
சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா இன்றைய உணவு மணிகண்டன்றவர் தான் கொடுக்குறாரு. அவரு அவங்க குடும்பம் அவங்க தொழில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாய. அதான் ஒன்று ஒன்றா வரும்.
நம சிவாய். சிவா திருச்சிற்றம்பலம். இந்த தட்டு வாங்கினீங்களா? யாராவது கொடுத்தாங்களா? நல்லா இருக்கு. சிவாய நம. போட்டுக்கோங்க, ஊற்றி கொடுங்க, கொடுங்க சாமி. நம சிவாய்.
சிவாய சிவாய.
சாம்பார் வாங்கிக்கோங்க.
இதில் ஊற்றவா?
அவசரம் இல்லை, பொறுமையாக வாங்கிக்கோங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
பாருங்க பாருங்க.
இந்தாங்க. சூடா இருக்கு, சூடா இருக்கு, சூடா இருக்கு.
நம சிவாய். இந்தாங்க அப்பளம் வாங்கிக்கோங்க.
இதுல சாம்பாரா?
சிவாய நம கொடுங்க. நம சிவாய். இது யாருது? உங்களுதா?
இதில் மோர் கொடு.
அங்கே சாமி கிட்ட வாங்கிக்கோங்க.
மோர்
மோர் சாம்பார்
மோரா?
சாம்பார் இதில் போட்டு இதில் போட்டு
மெதுவா மெதுவா
அவசரம் இல்லை சாமி.
மெதுவா வாங்க.
நான் எதுவும் ஆட்டலையே.
சரி.
இந்த ரசம் மோர் கொடுத்தீங்க.
சிவாய நம சிவாய. இதுல என்னது? சாப்பாடு.
சிவாய. என்ன ஐயா வேணும்?
உங்களுக்கு சாப்பாடு போடுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம்.
அவருக்கு தெரியல, அதனாலதான். இன்னும் கொஞ்சம் அடியில
நம சிவாய்.
இதில் உள்ள போட்டு
பிடிச்சிடுங்க, சூடா இருக்கு.
ஓம் நம தண்ணி வேணியா?
நம சிவாய். இந்தாங்க.
சாமி என்னது என்னது?
ஓ, உங்களுதான்.
ஆமா ஆமா.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க இந்தாங்க.
என்ன சாமி எங்க வந்துக்கிறீங்க?
சாம்பார் ஃபுல்லா ஊத்து சாமி.
இங்கே வந்து உட்காந்துட்டேன் நான்.
ஏன் அந்த இடம் சரி வரலையா?
அங்கே நமக்கு செட் ஆகல.
அண்ணாமலையார் எங்க உட்கார சொல்லிட்டாரா? சரி
சாப்பாடு வாங்க கீழே வைங்க சாமி, அப்படியே பூட்டிக்கிறேன். அப்பளம் வேணும்.
இந்தாங்க.
ஐயா பாருங்க
இங்க வாங்க, இந்த பக்கம்.
சாமி.
சாமியாருக்கு மட்டும் தான்.
போதுங்களா?
போதும் போதும்.
சாமியாருக்கு மட்டும்
சரி ஊத்து.
சாம்பார் சாம்பார் சூடா சாப்பிடுங்க.
சாம்பார் மோர்.
அங்க வாங்கி.
மெதுவா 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 மெதுவா.
போதும் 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 போதும்.
பத்தாது சாமி சாம்பார்.
இந்தாங்க. இந்த திட்டம் மேல
வச்சிரு வச்சிரு வச்சிரு.
சிவாய நம.
என்ன இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சிருக்காரு.
இது இது வந்து கம்மிங்க. யாத்திரையில வந்து நாங்க இதோட பெருசா கொண்டு போவோம். ஏன்னா சாப்பாடு கிடைக்காது. ரெண்டு நாளைக்கு வாங்கி வச்சுக்கிடுவோம் சப்பாத்தி.
வாங்கினா ரெண்டு வேளை மூணு வேளைக்கு சாப்பிட வேண்டியதுதான்.
அங்க சப்பாத்தி தான் கிடைக்கும், நிறைய வாங்கி வச்சுருவோம்.
ஆனா ரெண்டு நாளைக்கு கூட கிடாது இல்ல?
ஆமா.
இங்கே சாப்பாடு குறையில
யாத்திரை போகும்போது வாங்கினதுங்களா?
ஆ பக்தெல்லாம் வாங்கி கொடுத்து.
சரி சரி.
ஆமாம்.
சிவாய நம, சிவாய நம,
கொடுங்க.
சாமியார் மட்டும் தான். சாமியார் மட்டும் தான்.
சிவாய நம.
சிவா திருச்சிற்றம்பலம். முன்ன வாங்கினீங்க போல.
இன்னைக்கு எப்படிதான்
சரி சரி சரி.
இது யாருக்கு?
எனக்கு தான் எனக்கு தான்.
இதுலயும் சாம்பாரா?
நீங்க வாங்கி கவனிச்சிடலாம். எதுவும் ஸ்பான்சரே வரலாம் கூட நான் கவனிச்சிடுறேன்.
அதெல்லாம் பரவாயில்லைங்க. தீபாவளி பொங்கல் வரட்டு, எது வந்தாலும் சரிங்க.
எது வந்தாலும் நம்ம போதுங்களா? நம்ம சாப்பிட்டு வா.
போதுமா?
ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன் ஒரு ஐயா ரெகுலராக நம்ம கொடுக்குறவர், அவர் தான் இன்றைக்கு உணவு கொடுக்குறாரு. அவர் தொழில், அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சிவாய நம, சிவாய நம. அப்படியே ஓரமா வந்துருங்க, தாரேன்.
இது போதுங்க.
சாமி இந்த பக்கம் வந்துருங்க, ஏதாவது வண்டி இடிச்சிட போறாங்க. போதுமா? மோரா?
சிவாய நம.
சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க.
ம் ம் ம்
போதுமா?
ஊற்றுங்க நல்லா சாம்பார் தழும்ப ஊற்றுங்க. சாம்பார் மாதிரி சாப்பிட மாட்டார், ரசம் மாதிரி சாப்பிடுவார். அப்படிதானே சாமி? ரெண்டு அப்பளம், இன்னொரு அப்பளம் சாப்பிடுங்க.
சிவாய நம. ஆ
ஆமாம்,
மோர்.
அப்பளம் வச்சு சாமி. நம சிவாயம். வாங்க.
சூப்பரா இருக்கு. தட்டு தட்டு சூப்பரா இருக்கு.
என்ன சாமி, இது யார் கொடுத்தது? இந்த பிளாஸ்டிக் மாதிரி வச்சிருக்கீங்க எல்லாம். இன்னும் கொஞ்சம் போடவா?
முடியாது.
வேண்டாம்,
இருங்க இருங்க. ஏன் ஏன் ஏன்
வாரத்துக்குள்ள அர்ஜென்ட் தரோம்.
இதுல என்னது?
மோர் கொடு, மோர் மோர்
அதுல சாம்பார் வச்சிருவா?
இன்னும் இன்னும்
சாம்பார் வேண்டாமா? கைப்பிடி பிடிங்க, கைப்பிடி பிடிங்க. ம், இதுல என்னது?
கோவப்படுறாரு?
ம்,
மோர்
இதுல என்ன கொடுக்க? சாம்பாரா?
கூட்டல கூட்டல.
கோவப்படாதீங்க. அப்புறம் உங்க கூட இருக்கிறவர் தானே, ஏன் கோவப்படுறீங்க?
இதுல என்ன ஊத்தணும்?
என்ன வேணும்? இப்படியா இருக்கு.
ஆ போதும் போதும்.
இதுல என்ன ஊத்தணும்?
சாம்பார் ஊற்றி வச்சிருக்கேன்.
பைய
இது என்ன மோரா?
இல்லை சாம்பார். ஆ போதும் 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 சாம்பார்.
கொடுங்க.
போடுங்க.
ம் போதும்.
இந்தாங்க ஐயா.
கூட அளவோட சாப்பிடணும்.
பொறுமையா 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 வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க.
போதும் போதும். இதுல என்ன?
சுடுது, ஊத்திர போறீங்க, மேலே ஊத்திக்க போறீங்க. போ.
ம் போதும்.
இந்தாங்க சாம்பார்.
சாம்பாரா? அப்பளம் வாங்கிக்கோ.
இதுல என்ன?
மோர்.
என்ன வேணும்? மோரா?
சாம்பார் மோர் ரெண்டு மோர்
பால் வேணுமா?
மோர் மோர் மோர்.
பால் ஒரு லிட்டர் கொடுங்க.
போதையா மோர் போதையா.
அது அடியில் இறங்கிடும் சாமி.
ரைட்டு.
ஆ போதும் போதும்.
இருங்க இருங்க, நல்லா பேசுங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான்.
மோர் வாங்கிட்டியா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
அப்பப்போ லேட்டா வருவாரா? லேட் ஆகுமா?
நான் தான் எல்லாம் போட்டு எல்லாம் இருக்கு.
அப்படி அப்படியே அப்படியே வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஒன்லி சாதுஸ்மா, ஒன்லி சாதுஸ் ஒன்லி.
இருங்க, வாங்கிட்டு வந்துக்கிட்டு தான் இடிச்சு மண்டையில என்ன முறைக்கிற?
கோபால் இந்த பக்கத்துல வச்சுக்கோங்க.
இருங்க, ஏன் எல்லாம் கோபமா இருக்கீங்க சாமி இன்னைக்கு? என்னாச்சு இன்னைக்கு எல்லாருக்கும்?
வாங்கிட்டு தான் வாரங்க.
இருங்க இருங்க. எங்க ஆளுக்கானா யாத்திரை ஜாலி. என்ன எல்லாரும் பசியில் இருக்கிறீங்களா?
ம்
ஆ, அப்புறம் என்ன எல்லாமே கோபமா இருக்கிறீங்க? ஒருத்தர் ஒருத்தர்
வர வர வயசாச்சுன்னா சாமியோட சேர்ந்து நமக்கும் கோவம் வந்துடும்.
சிவாய நம.
என்ன மொட்டை போட்டுக்கிறீங்க?
சரி,
சுத்தமா இருக்கலாம்ண்ணா.
ஏய், ஆளே அடையாளம் இல்லாம மாறிட்டு
அது உண்மைதான் சாமி, மொட்டை வச்சிருது நல்லது, முடி வச்சிருக்கிறது.
போமா?
ஒரு பக்கம் சாம்பார், ஒரு பக்கம்
யாரு யாரு இவரு சொல்றீங்களா?
நமச்சிவாய்.
நமச்சிவாயம் தாத்தா இவரு நமச்சிவாயம் சாமியா?
நமச்சிவாயம் காலையில தான் வந்தாரு.
திடீர்னு அப்புறம் ஆஜரா
அவரு
காலையில காலையில
கொஞ்சம்
அவரு ஒரு நாள் இங்க இருப்பாரு, ஒரு நாள் திருச்செந்தூர்ல இருப்பாரு.
எங்க ஊர்ல இருப்பாரு. புரியுதா? இல்ல நான் சொல்றேன்,
ஒரு வாரம் கோயில்ல டியூட்டி, கோயிலுக்கு வந்துருங்க.
இந்தாங்க இந்தாங்க.
அப்புறம் பௌர்ணமிக்கு அங்க
அவர் எடுக்க மாட்டேன்.
மோர் மட்டும் கொடுங்க சாமி.
வேலை சும்மா இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு வேலை செய்யணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன ஒரு இடமா இருந்தா பார்க்க முடியாது, எல்லா இடமும் வேலை செய்யதான் ஒரு இடம் இருக்கும்.
மோர் சாமி, மோர் மோர்.
போதுமா?
சிவாய நம.
அவர் வாங்கிட்டு போயிட்டாங்க.
வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆ அதான்
ஓ
மூணு பேர் வச்சுக்கிறாரு, மூணு பேர் வச்சுக்கிறாரு.
போதுமா? ம்
வாங்க வாங்க, அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க.
எல்லாம் ஆந்திராவுக்கு போன கேஸ் எல்லாம் வந்து சுப்போம்
ம்
வண்டி வராதா?
பாதியிலே வந்துட்டாங்க.
சரி நீங்க அங்கேயே இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
மோர், அது மோர்
இதுல என்ன
ஆந்திராவுக்கு போன வண்டி பார்த்தோன்னு
ஃபுல் பண்ணிருங்க,
ஃபில் பண்ணுங்க.
மேலே ஃபுல் பண்ணிருங்க.
சாம்பார் இதில் ஊற்றிடுவா?
ஆ, அது அதில் ஊற்றுருங்க. என்ன கொஞ்சம் சாப்பாடு சாதம்
ஃபுல்லாக கொடுத்துருங்க சாமி. மோர் இன்னும் கொஞ்சம் ஊற்றிருங்க. ஆ, வழிய வழிய கொடுத்துருங்க.
ரைட், அவ்வளோதான். அவ்வளோ ஊற்றுங்க, ஊற்றுங்க.
சாம்பாரா?
இன்னும் கொஞ்சம் சாதம் வைக்கவா?
என்ன சாதம் மேலே வைங்க, மேலே
நல்லா சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டு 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 ரைட்டு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இருங்க, இன்னும் கொஞ்சம் சாம்பார் வாங்கிக்கோங்க சாமி. இந்தாங்க கொஞ்சம் சாம்பார் வாங்கிக்கோங்க,
ஆ, போதும் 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 போதும்.
இதுல மோர்.
மோர்.
வாங்கிக்கோங்க. சிறப்பாக சாப்பிடுங்க.
என்ன முருகா என்ன வேணும்?
அருமையான டப்பா இருக்கு, சதுரமான டப்பா.
அது சதுரமா வச்சுக்கணும் பாரு. அது தோசை தோசை போல போதுங்க ஐயா, போதுங்க
ஊற்றுங்க, இன்னொரு கரண்டி ஊற்றுங்க. சாப்பிடுங்க. இந்தாங்க
போதுங்க போதுங்க போதுங்க.
இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க.
சாமி ரொம்ப குடிக்கக்கூடாது ஐயா, வயிற்ற கலக்கிற சாமி. மோர் மோர் மட்டும் போதும்.
கலக்குனா ஒன்றும் நல்லது தான்.
ஆ போதுங்க. அதில் மோர் போ போதுங்க. வயிறு ஒரு மாதிரி இருக்கு. அதுலேயே மோர் ஊற்றுங்க.
சாப்பாடு கடை
இதுலேயே மோரை ஊற்றிடுவா. என்னாச்சு வயிறு?
எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க.
என்ன சொல்லுது வயிறு?
இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு மாறி
உள்ளத்துல என்ன
உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க.
வெயிலுக்கு அதுக்கு சூப்பர் மோசம்.
இல்லைங்க,
பிறருக்கு உதவி இல்லை.
ஆமா, பிறருக்கு நீங்க வாங்கி கொடுத்து பலன்
ஆ ரைட்.
இது யாருக்கு?
எனக்கு அது நைட்டு அது நைட்டு வாங்கி நான் எங்க வேற யாருக்கு அந்த மாதிரி பழக்கம் நம்மகிட்ட கிடையாது.
உங்களுக்கு இல்லையே. சும்மா கதை சொல்லாதீங்க.
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை.
சரி
நீ நைட்ல வேணாலும் வந்து பாருங்க, அப்படியே இருக்கும்.
திண்டிவனம் சொன்னா நீர் வாங்கிட்டீங்க அப்படின்னா
அந்த மாதிரி தீர்மானம்
சரி, சந்தோஷம். நீங்க சாப்பிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷம்.
அவ்வளவுதான்.
நானே தான்
யாரும் கடைக்காரருக்கு கொடுக்காதீங்க.
அந்த பழக்கமே நம்மகிட்ட கிடைக்காது. அவனை பத்தி விட்டா தெரியுமா?
வாங்க நக்கீரர்,
யார சாப்பாடு வாங்கி
வா வா வா.
வாங்க.
கொடுத்தீங்க?
இன்னைக்கு ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிடலாம் வாங்க.
கிச்சடியா?
கிச்சடி வந்துச்சே.
நாளை பிரதோஷம் இருக்குல்ல, நாளை பிரதோஷம்.
இன்னைக்கு ஆமா,
ஆமா ஆமா, நாளைக்கு இருக்கு சாமி. ஆறே காலுக்கெல்லாம் வந்துட்டேன், ஆறு இருபதுக்கெல்லாம். கேளுங்க கேளுங்க, நம்ம நக்கீரர் கேளுங்க.
கொஞ்சம்
குற்றம் குற்றம் ஏதாவது இருந்தா நக்கீரர் கிட்ட கேட்டுருங்க.
சாமி கொஞ்சமா போய் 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 போய்
ஃபுல்லா கொடுத்தோம் சாமி,
பத்தியமே இல்லையே, என்ன
போதும் போதும்.
இது வரைக்கும் கொடுத்தோம்.
வேணும்?
சாம்பார் கொஞ்சமா. ஆ
போதுமா?
நீங்க எங்கேயாச்சும் வேலையா கிளம்பிட்டு இருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்துங்க, பத்தாது.
இல்ல போதுமா? போதுமா?
ஆ இல்ல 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 இல்ல
மோர் வாங்குறாரு, போதும்.
மோர்.
இல்ல இல்ல நல்லா ஊத்தி விடுங்க. நாளைக்கு அப்புறம் சாம்பார் இல்ல இல்ல இல்லைன்னு வந்து சொல்லவே கூடாது. மோரை குடிங்க. தாத்தா, இந்த சொத்துலாம் எனக்கு தானே? பாருங்க சாமி, நீங்க தான் சாட்சி.
என்ன
இந்த இந்த சொத்துலாம் எனக்கு தான் தாத்தாவுக்கு.
யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க.
ஐயோ, அதுக்காக நம்ம வேலைக்கு வந்ததா?
இல்ல அப்படிதான் நடக்குது.
நமக்கு அது
ஆ சரி, தண்ணி வரலையா கொஞ்சம்.
இதோ ஃபோன் பண்றேன் ஃபோன் பண்றேன். நம சிவாய நம சிவாய.
ஓ நம சிவாய.
போதுங்களா சாப்பாடு?
ஆ போதுங்கய்யா. ஓ நம சிவாய.
அப்படியே சாப்பிட்ருங்க, சாப்பிட்டு.
ஆ சரிங்க. எப்படியே சார்.
இன்னைக்கு என்ன முள்ளங்கி சாம்பாரா?
ம் சவுச்சோ ஜூம் போ ஜூம் போ.
கடுக்காய் சாப்பிட சொன்னார்ல, கடுக்காய் நிறைய சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு. அது வாதனால நிறைய சாப்பிடலாம். இவர் வந்து கொஞ்சம் மறுபடியாக இருப்பார்.
ஏன் கடுக்கா சாப்பிட்டா என்ன ஆகும்?
கடுக்காய் வந்து அப்படியே ஒரு பாய்சன் ஆகிடும்.
ஓஹோ,
அதிகமாக போன சூடு. இதே விஷயத்தை உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவர் சாப்பிட்றாரு
நான் நிறுத்திட்டேன் அன்னைக்கு ஃபுல்லாக. ரொம்ப எனக்கே பயந்துட்டேன், ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு பயந்துட்டேன்.
இல்லையா?
விக்கல் வந்துக்கிட்டே இருக்கு, தண்ணி குடிக்க குடிக்க வாங்கினே இருக்குது.
நீங்கள் வாதநாராயண் பொடி வந்து நீங்கள் சாப்பிடலாம். டெய்லி ஒரு டீஸ்பூன் சாப்பிடலாம்.
ஓஹோ,
கொஞ்ச நாளைக்கு பேதி ஆகிற மாதிரி இருந்தாலும் கெட்ட நீர் போயிட்டு உடம்புல இருக்கிற கெட்ட நீர்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கும்.
அதுவும் நைட்டில் தான் சாப்பிடணுமா?
நைட்டில் சாப்பிடக்கூடாது. இது அந்த மாதிரி இல்லை. இது கழிவு பொருள் ஜாஸ்தி ஆகும். அதனால் வந்து கழிவுக்கு வந்து என்ன பண்ணும், தண்ணி தேவைப்படுது. உடம்புல இருக்கிற தண்ணி அப்படியே இருக்கும். இது அப்படி இல்லை, ரத்தத்தில் வேலை செஞ்சு ரத்தத்தில் இருக்கிற கழிவு எடுக்கும் வாதநாராயணன்.
எது இந்த வாத நாராயணா?
இப்போ அந்த கரலாக்கட்டை சுற்றுவார் தெரியுமா?
ம்
அவர் கால் இவ்வளோ பெருசு ரொம்ப நாளாக வீங்குது இந்த இடம்.
ம்
அவர் ஒரு வார்த்தை கேளுங்க, அதை தான் கண்டினியூ பண்ண சொன்னால் அப்படியே
எத்தனை நாள் சாப்பிட்டாரு? எத்தனை நாள் சாப்பிட்டாரு?
ஒரு மாதம் சாப்பிட்டாச்சு. இப்போதான் கொஞ்சம் முழுசாக போயிருந்தா.
இல்லை சாமி, மோ சாம்பார் மோர் தான்.
சாம்பார் மோர், சாம்பார் வாங்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
சாமி சாப்பாடு வாங்கி வச்சிட்டிங்களா? வாங்க போயிட்டு வருவோம். சும்மா வாங்க பேசிட்டு போய் வருவோம். டைம் பாஸுக்கு ஆள் வேணும். என்ன பண்ண போறீங்க? உள்ள வச்சு மூட்டுவாங்க.
ஐயா
திடீர்னு வந்துட்டுனா ஏங்க ஒரு விளம்பரம் ஒன்று போட்டுற வேண்டியது தானே, நாளை வண்டி வரும்னு. என்னங்க சாப்பாடு கொடுக்கறது திடீர்னு தான் கொடுக்க முடியும்.
கிளம்பிட்டு வண்டியை பார்த்து இப்படி வந்தோம்.
ஆ சரி வாங்கிக்கோங்க. சாப்பிட்டீங்களா காலைல?
அதில்.
தம்பி, என்ன தீபாவளி அன்னைக்கு போடுறீங்களா என்ன?
ஆமாம் சாமி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்
ஆ, எவ்வளோ எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஒரு ஏழு மணிக்கு. ஆடிய பாகனி பலவானி.
அடியில் மூடி வச்சுட்டீங்க.
மேலே மூடிக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கும். கிளைமேட்டுக்கு நல்லா சுட சுட சாப்பிடுங்க.
கும்பலா கும்பலா
என்ன ஹீட் ஆயிடுச்சா? மோர் மட்டும் சாப்பிட்றீங்க? எங்க ஆளே காணா? எங்க தான் போறீங்க?
சதுரகிரி போயிட்டோம்.
சதுரகிரி போயிட்டீங்களா?
ஊர் ஊரா தெரியும்.
போங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு இடத்துல இருக்க மாட்டீங்களா? காட்டியும் யார் எங்க இருக்கிறீங்கன்னே டெய்லி கண்டுபிடிக்கிறதாகுது. இல்லை இல்லை, சிலர் நிரந்தரமா ஸ்டாண்டர்டா இருக்கிறவங்க இருக்கிறாங்க கிரிவல பாதையில. சிலர் மேக்சிமம் யாத்திரை போயிடுறாங்க அப்பப்ப.
ஆ சாமி
என்ன நீங்கள் தான் சொல்லணும்.
தீபாவளி
தீபாவளி அன்னைக்கு என்னால் முடிஞ்ச ஒரு டிஃபன் கொடுத்துட்றேன்.
போதும் போதும்.
இட்லி அன்னைக்கு ஒரு முந்நூறு பேருக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆயில் கம்மி பண்ணி வாதநாராயணன் சூடு கிடையாது. அவர்கிட்ட சொல்லாதீங்க. அவர்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு ஒரு சிலர் அடம்பிடிப்பாங்க, நீ இதை தான் சாப்பிடணுன்னுவாங்க.
நான் நிறுத்திட்டேன் அதை, ஒரு மூணு நாள்லேயே நிறுத்திட்டேன். எனக்கு அது செட் ஆகலை.
இது தொடர்ந்து ஒரு மூணு மாதம் அப்படி சாப்பிடுங்க.
வாதநாராயணா
ஒரு ஒன் not eight days சாப்பிடுங்க.
ம்
கரெக்டாக முக்கால் டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ரியாக்ஷன் ஒன்றும் தெரியாது. அப்புறமா பாருங்க, உடம்புல இருக்கிற கெட்ட நீர் எல்லாம் வெளில போயிடும். அது ரொம்ப நல்ல மெடிசனுங்க அது உண்மைக்கு. வீட்டில் அங்கே வீட்டான மரங்கிற இருந்ததுன்னா அந்த வாரத்துக்கு ஒரு டைம் அந்த பூ பறிச்சு
வந்து காப்பு காட்டி ஓட்டை ஆயிடுச்சு. போதுங்கய்யா, போதுங்க. என்ன
வேணுன்றதை வாங்கிக்கோங்க சாமி.
போதும் போதும் அப்படின்னா
பகவானே இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். திருப்தியாக வயிறார சாப்பிடுங்க.
போதுங்க ஐயா, போதுங்க. அந்த அந்த உள்ளம் தாங்க ரொம்ப மிக மிக பெரியது.
சரி சரி,
அதுதான் வேலை என்னைக்குமே கப்ப.
உங்கள் ஆசீர்வாதம் தானே.
அதாங்க ஐயரோட ஆசீர்வாதம் இருக்கு என்னைக்குமே கூட. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரி சரி, உட்காந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க.
தனியார் ஆசீர்வாதத்தோட ஐயரோட ஆசீர்வாதம் இருக்கு உங்களுக்கு. நிறைஞ்ச கலாச்சியமா இருக்கு, அது போதும்.
கடவுள் உங்க மூலியமா தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். உங்களை மாதிரி நல்ல உண்மையான சிவனடியார்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல.
நல்ல உள்ளங்கள் என்னைக்குமே நன்றி மறவாத இந்த மாதிரி உண்மையிலே நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் நல்லது எல்லாமே நடக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லாம இல்ல.
இந்த வாருக்கு சொல்லிக்கிட்டே வந்தோம், உணவு கிடைக்கும் போகும்போதேன்னு சொல்லிட்டு வந்தார். அதே மாதிரி வந்தோடனே எங்கள் அப்புறம் பார்க்குறோம், இந்த வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு. அது நீ ஓட வேண்டிய வேலை கிடையாது, போயிட்டு பசி
தீபாவளி காலையில டிஃபன் கொடுத்துட்றேன் சாமி. தீபாவளிக்கு வேற என்ன கொடுக்கணும் சொல்லுங்க, கொடுத்துடலாம். சேர்த்து
ஏதோ நீங்க பக்தர்களுக்கு
கொடுத்துடலாம்.
என்ன மலைக்கு ஏதாவது போன வருஷம் எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க, வரல, நான் இது ஒன்றும்
சன்னியாசிகளுக்கு
இல்லை யாரும் கொஞ்சம் இல்லை, இந்த பக்கம் வரைக்கும் கொடுத்துட்டேன் சாமி, இன்னும் உங்க பக்கம் தான் கொடுக்கல.
பார்க்கல. இந்த வருஷம் ஏதாவது அந்த பக்கம் நாங்கள் இப்போ எமலிங்கெல்லாம் போயிட்டாங்க இல்லையா, இதான் கூட சண்டை போட்டு அடிச்சு சாராங்களே டமால் டிமில்னு.
அதான் அதான்
அது எங்க இருந்து சண்டை போட்டு இருக்கிறது கிளம்பா தவறுங்க ஐயா.
நிறைய பேர் கோவப்படுறாங்க. குடும்பத்துல இருந்து வந்தவங்க அந்த வந்து இன்னும் அந்த குடும்ப அந்த கோவ நிலையிலேயே இருக்கிறாங்க.
அந்த நிலைக்கு வரல, வரல
பிள்ளைங்க கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்க்குறாங்களா, அவங்க ஏமாத்தி அப்பா அவங்கள சரியா கவனிக்காம அனுப்பிச்சிடுறாங்க. அந்த ஒரு கோவத்திலே இருக்கிறாங்க நிறைய பேர்.
ஐயா. வீட்டுக்கு வந்த அன்னைக்கு எல்லாத்தையும் வந்து தூக்கி தூர போட்டு வர்றோம்
அதான் இன்னும் அந்த கோ இப்போ அங்கே கூட ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
பைக்கில்.
அந்த கோவ நிலையிலே இருக்காங்க.
அது இருக்கு.
ஆ சரி சாமி, சரி சாமி. பாட்டிக்கு எதனா மீறுமா கொடுக்குற மாதிரி
அதான் தனியா கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கொடுங்க கொடுங்க சாமி.
பாட்டிக்கு தனியா இருக்கு.
ஓம் நம சிவாய.
ஆ, போதும் போதும்
ஓ வாங்க சாமி. எங்க வண்டி? ம் வண்டி யாரும் வந்து எடுக்கிறதுலாம் இல்லையா? ஒன்றும்
போதும் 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 போதும்.
அந்த எதுவும் தொந்தரவுலாம் இல்லை.
வந்தா வரட்டும், அப்படி போனா போறேன் ஐயா போங்க.
பௌர்ணமி டைம்ல இங்கேயே விட்டு வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, இளைய வச்சு இங்கே படுத்துக்கிறேன்.
ஓரமாக விட்டு நீ தூங்கிட்டு.
இன்னைக்கு ஒருத்தரையும் காணும். வராங்க வராங்க.
என்ன ஒன்று எலக்ட்ரிக் பைக் எடுக்கலாம், உங்களால் எங்கே சார்ஜ் போடுவீங்க?
அந்த ஊருக்கு கிளம்பிட்டேன் சார். ஞாயிற்றுக்கிழமை
எந்த ஊருக்கு?
மதுரைக்கு
மதுரை உங்க சொந்த ஊரா? அப்படியா? அங்கே போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
கடை இருக்கு சார், ஜவுளி கடை இருக்கு காரைக்குடியில் கடை இருக்கு.
ஓஹோ,
கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாங்க.
இங்கேருந்து நேராக மதுரைக்கு பைக்லேயே போயிடுவீங்களா?
இல்லையா போயிட்டு பையன் வர சொல்லிட்டேன், ஃபாரின் போகிறேன், ரஷ்யா போகிறேன், வேலை கழிச்சு அப்படியே வாப்பா பார்க்குறேன் பேத்தியெல்லாம் ட்ரிபிள் ஏ முடிச்சுட்டு ஹைதராபாத்தில் வரும்.
ஆ, என்ன படிச்சிருக்கார் பையன் உங்கள் பையன்? இன்ஜினியரிங்கா? ஏன் நீங்கள் இப்போ இங்கே துறவியாக வரணும்னு வந்தீங்களா?
ரொம்ப நாள் ஆசை, வந்தேன் ரெண்டரை வருஷம் ஆச்சு.
அதனால்.
அடுத்த அப்படியே கிளம்புறேன். போயிட்டு ஒரு வந்துடுவேன், மூணு மாதம் இருந்துட்டு அப்புறம் தை மாதம் கிளம்புவேன்.
ஓ சரி,
மழை வருது, நான் ஒரு லைன் கோட்டில் நான்
ஏற்பாடு பண்ணுறேன் சாமி. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரெயின் கோட் இல்லைனா கூட ஒரு இந்த ஷீட்டு ப்ளூ கலர் ஷீட்டாவது கொடுக்கலான்னு பார்க்குறேன். வணக்கம் சாமி. யாராவது ஒரு ஸ்பான்சர் வந்து வார்த்தை சாமி கொடுத்துடலாம்.
வரதெல்லாம் மழை டைம்.
வந்துச்சு சாமி. முன்ன அந்த திருநீரண்ணாமலையோட கொடுத்துட்டோம். போன மாதம் யூஎஸ்ல இருந்து ஒருத்தர் கொடுத்தாரு, அதோட கொடுத்துட்டோம்.
ஆ
இந்த பக்கம் தான் கொடுக்கணும். இப்போ கூட அங்கே ஒருத்தர் ஐயா ஒருத்தர் கேட்டார். இல்லை சாமி, எனக்கு அந்த டைம்ல யார் இருக்காங்களோ அதை கொடுத்துட்றேன். ஏன்னா யாரையும் நான் நினைவில் வச்சுட்டு கொடுக்கறதில்ல. இங்க இருக்கிறவங்க யாருக்கு அது பயனா இருக்குமோ நம்ம அதை கொடுத்துட்டு போயிடுறோம், அவ்வளோதான்.
இந்த பாயிண்ட்டுக்கு வரவே மாட்டேங்குது.
இந்த பாயிண்ட்ல ஆமா, அது கொடுக்குறவங்க என்ன பண்றாங்கன்னா கோவில்ல கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க சாமி. மேக்சிமம் எம்எல்ஏங்க வரைக்கும் வருது.
ஆ
அதுக்கு இந்தாண்ட வந்து கொடுக்கணும்னு வரமாட்டாங்க பாவம். வரவங்க அந்த பக்கம் ஆரம்பிக்கிறாங்களா, ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு வாங்கின்னு வராங்களா, அதோட சரியா போயிடும். அந்த இரநூறு பேர்னா கூட அதோட சரியா போயிடுது.
இந்த பாயிண்ட்டில் நடுவில் வரவே மாட்டேங்குது.
இந்த பக்கம் அந்த காட்டு பகுதியில் வர்றது கஷ்டமா தான் இருக்கு. பார்ப்போம் பார்ப்போம். அடுத்து அடுத்த டார்கெட் எனக்கு இங்கே தான், உங்களுக்கு தான் கொடுப்பேன்.
ஆ
அப்படி யாராவது கொடுக்க சொன்னாங்கன்னா நீங்கள் தான், இந்த பகுதி தான்.
சரிங்க, கண்டிப்பாக ஐயா.
அதுவும் பொதுவாக இந்த திருநேரநாமல இருந்து இந்த முருகர் கோயிலுக்கு இடைப்பட்ட பகுதியில் கொடுத்துட்றேன்.
சரிங்க,
அப்படி எது வருதுன்னு தெரில, எது வந்தாலும் கொடுத்துட்றேன்.
எது வந்தாலும் செய்யுங்க, பரவாயில்ல. மழை டைம்.
அந்த ப்ளூ கலர் ஷீட்டு, அது ரெயின் கோட்டு கூட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ப்ளூ கலர் ஷீட்டு கொடுத்துட்டாவே படுத்துக்க எல்லாத்துக்கும் சௌகரியமாக போயிடும். ஐயா சாமியாருங்களுக்கு ஐயா
பாருங்க ஐயா.
நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன் சார்.
ஐயா போதும் ஐயா.
அடுத்து வந்தால் இந்த பகுதி தான்.
ஆ சரிங்க ஐயா.
ஆ
அதே முன்ன கொடுத்தவங்க கொடுக்குறவங்க நூறு பேர் இரநூறு பேருக்கு தான் சாமி கொடுக்குறாங்க. கொடுக்குறவங்க ஒரு ஐநூறு பேர் கொடுத்தா தான் அந்த இந்த காட்டு இந்த ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கவங்க எல்லாரையும் கவர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபுல்லாக வரோம்.
கொடுக்குறவங்க ஒரு நூறு பேர் கொடுங்க, இரநூறு பேர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு அம்மா ஒருத்தவங்க மலேசியாவில் வந்து சொல்லியிருக்காங்க கொடுக்கலான்னு.
பாருங்க
அவங்க கொடுத்தாங்கன்னா நம்ம பகுதியில் கண்டிப்பாக கவர் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
நீங்கள் பாருங்க, இந்த மழை ஃபுல்லாக இப்போ தீபத்து வரைக்கும் மழை தான்.
இல்லை இல்லை தீபம்னு கிடையாது. மார்கழி மாதம் பௌர்ணமி வந்து இதுவும் இருக்குல்ல, பனி இருக்கு.
ஆ பனி வேறு.
பிளாஸ்டிக் பாய் கொடுத்தா அந்த ஒரு மூணு மாதம் ஓடும் பாவம் உங்களுக்கும்.
ஆ எங்கன்னா கட்டின்னு கூட உக்காந்துக்கலாம்.
அதான் அதான் பனிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சாமி.
நல்லா இதுவாக.
பாருங்க பாருங்க போதும்.
பனியில் வெளியில தான் தூங்குறீங்க, என்ன பண்ணுறது?
சரிங்க ஐயா.
சரி சார். அதுவும் இங்கே வந்து பனி உருக்கி எடுக்கும் அந்த மார்கழி மாதம் குளிர்.
பயங்கரமாக இருக்கும்.
சரி, அவனுக்கு அவசரமே இல்லை.
உங்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுங்க சாமி.
பாட்டியம்மா கொடுத்து வருவோம். ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், பாட்டிங்க அடுத்த பாட்டி தான்.